Welcome to A J உலகம். இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது ரெண்டு கேரட் எடுத்துக்கிறோம், ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறோம், பூண்டு ஆறு எடுத்துக்கிறோம், பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்கோம், கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துக்கிறோம், கருவேப்பிலை கொஞ்சம், சீரகம் அரை ஸ்பூன் எடுத்துக்கிறோம், பீன்ஸு ஒரு ஆறு எடுத்துக்கிறோம், கத்தரிக்காய் நாலு, இதெல்லாம் எடுத்துக்கிடுவோம். அடுத்து குக்கரில் தண்ணியை ஊற்றி இரநூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்து அலசி அதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு அதோட அரை ஸ்பூனு சீரகம் போட்டுக்கிடுவோம். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். அடுத்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். பூண்டு நச்ச பூண்டு ஆறு அதில் போட்டுக்கிடுவோம். பெரிய வெங்காயம் ரெண்டு நறுக்கி எடுத்தது அதில் ஆட் பண்ணிக்கிடுவோம். தக்காளி ரெண்டு நறுக்குனது அதில் ஆட் பண்ணிக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ மூடியை போட்டு பாசிப்பருப்பை வேக வைக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ சட்டியில் எண்ணெயை ஊற்றியாச்சு. சீரகம், கடுகு, காஞ்ச மிளகாய் மூணு அதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், கொத்தமல்லி கொஞ்சம், கத்தரிக்காய், கேரட்டு, பீன்ஸு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குவோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே இறக்கி வச்சுருக்க அந்த பாசிப்பருப்பை எடுத்து அதோடு ஆட் பண்ணிக்கிடுவோம். கிண்டி விட்டுக்கலாம். இப்போ அந்த குக்கர்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து அதில் மீதியையும் நல்லா கழுவி அதோடு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம், அரை ஸ்பூனு சேர்த்துக்கிடுவோம். அதில் கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ சாம்பார் ரெடி ஆச்சு.
இப்போ சாம்பாரை நம்ம ஒரு ப சட்டியில் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கோ இட்லிக்கோ நம்ம நம்ம சாம்பாரை ஊற்றி சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.